வணக்கம் நண்பர்களே. மகாராஷ்டிரத்தின் அடுத்த முதல்வராக பிஜேபியின் தேவேந்திர ஃபட்னவிஸ் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு மகாராஷ்டிர தலைநகர் மும்பையில் பிஜேபி எம்எல்ஏக்களின் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்துக்கு மேலிட பார்வையாளர்களாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் குஜராத்தினுடைய முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் வந்திருந்தனர். வந்த விஜய் ரூபானி தேவேந்திர ஃபட்னவிஸ் பேரை முன்மொழிந்தார். அதாவது முதல்வர் பதவிக்காக அவர் முன்மொழிந்தார். அதனைத் தொடர்ந்து பங்கஜா முண்டே உள்பட அத்தனை பிஜேபி தலைவர்களும் ஏகமனதாக தேவேந்திர ஃபட்னவிஸ் பேரை வழிமொழிந்தனர். அதைத் தொடர்ந்து அங்கே குழுமியிருந்த அத்தனை பிஜேபி எம்எல்ஏக்களும் தேவேந்திர ஃபட்னவிஸ் பேரை வழிமொழிந்தனர். இதன் அடிப்படையில் அதிகாரபூர்வமாக மகாராஷ்டிர பிஜேபி சட்டப்பேரவை தலைவராக தேவேந்திர ஃபட்னவிஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். எனவே அவர் முதல்வராவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து இன்றைக்கு மாலை மூணரை மணிக்கு மகாராஷ்டிரத்தினுடைய கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை தேவேந்திர ஃபட்னவிஸ் சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோருவார். அவர் அவ்வாறு உரிமை கோருவதன் அடிப்படையில் ஆட்சி அமைக்குமாறு தேவேந்திர ஃபட்னவிஸை ஆளுநர் கேட்டுக்கொள்வார். அவ்வாறு கேட்டுக்கொள்வதன் அடிப்படையில் நாளை மாலை ஐந்து மணிக்கு மும்பை ஆசாத் மைதானத்தில் தேவேந்திர ஃபட்னவிஸ் தலைமையில் புதிய மகாராஷ்டிரா அரசு பொறுப்பேற்க இருக்கிறது. அல்ல தேவேந்திர ஃபட்னவிஸ் வந்து முதல்வராகவும் ஏக்நாத் ஷிண்டே துணை முதல்வராகவும் இன்னொரு துணை முதல்வராக அஜித் பவாரும் பொறுப்பேற்க உள்ளனர். இதுக்கு இடையில நேற்றைக்கு ஏக்நாத் ஷிண்டேயுடைய அதிகாரபூர்வ இல்லமான வர்ஷாவில் அவரை சந்தித்து பேசினார் தேவேந்திர ஃபட்னவிஸ். தேவேந்திர ஃபட்னவிஸ் ஏக்நாத் ஷிண்டேயை சந்திச்சதன் மூலமா ஏக்நாத் ஷிண்டேயை அவர் சமாதானப்படுத்தினார். துணை முதல்வராக அவரை சம்மதிக்க வைத்தார். அதன் மூலம் ஏக்நாத் ஷிண்டே துணை முதல்வர் ஆவது உறுதியாகி இருக்கிறது. சரி, இதுல மற்ற போர்ட்போலியோல எப்படி பிரிச்சுக்க போறாங்க என்ன அப்படின்னா, இப்போதைக்கு கசிந்திருக்கிற தகவல்களின்படி முக்கியமான போர்ட்போலியோவான ஹோம் மினிஸ்ட்ரி அது பிஜேபி வசம் இருக்கும். நிதி அமைச்சகம் அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரசுக்கு வழங்கப்படலாம். அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி வந்து ஏக்நாத் ஷிண்டே வசம் இருக்கும். அதே போல சபாநாயகர் போஸ்ட் அது பிஜேபி வசம் இருக்கும். அங்க சட்ட மேலவைன்னு ஒண்ணு உண்டு, அதாவது லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். இப்போ அந்த சட்ட மேலவையினுடைய சேர்மன் போஸ்ட் பிஜேபி வசம் இருக்கும். அதற்கு அடுத்த நிலை பதவி ஏக்நாத் ஷிண்டேயுடைய சிவசேனைக்கு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.
பட் அதே நேரத்துல டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட் அது வந்து அநேகமா அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸுக்கு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அது ஏதோ இப்பக்குள்ள அவங்க பேசி முடிவு செஞ்சிருப்பாங்க. இப்ப நாளைக்கு அஞ்சு மணிக்கு பதவி ஏற்கிறப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் தொண்டர்கள் அங்கே குழுமுவார்கள். ரெண்டாயிரம் விஐபிஸ் அந்த மைதானத்துக்கு வருவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது எல்லாவற்றையும் விட ரொம்ப முக்கியமானது, நாளை பதவியேற்பு நிகழ்வுக்கு பிரதமர் மோடி வருகை தருகிறார். மோடி முன்னிலையில் தேவேந்திர ஃபட்னவிஸ் மகாராஷ்டிர முதல்வராக பதவியேற்க உள்ளார். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.